இங்கே தங்கிடுவான். அவனை சீக்கிரம் வீட்டை விட்டு விரட்டணும்.
பாவிகளா, என்னடா பேசுறீங்க? என்ன சதி திட்டம்டா தீட்டுறீங்க?
ஆண்டி எதுக்கோ பிளான் போடுற மாதிரி தெரியல. தெரியலையே.
ஏங்க லூசாங்க நீங்க? என்னங்க இவ்வளவு மென்டலா இருக்கீங்க? ஒண்ணு கூட ஒரு கூரே இல்லைங்க உங்களுக்கு.
விஷயம் சொன்னாங்க, இந்த வீட்ல ஒரு சின்ன பையன் இருக்கான்னு.
இந்த வீட்ல ஒரு சில்லற பையன் தான் இருக்கான்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
நானும் பார்வதியும் கிரிஷ தத்தெடுத்து வளர்க்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
கிரிஷ ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்க்கணும்னு கேக்குறீங்களா? அப்போ ரெண்டு பேரும் ரியல் கப்பலா?
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச்.
ஆனா திடீர்னு இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
எங்களுக்கு தோணலப்பா, விஜயா தான் ஐடியா கொடுத்தா.
டேய் டேய், ஏன்டா இந்த பக்கம் வரீங்க? ஏன் இப்படி வரீங்க? ஏன் இப்படி போக கூடாது? சுத்தி போக கூடாதா? இப்படிதான்
பண்ணிருக்காங்க. பார்வதி ஆண்டியே கூட்டு போட்டோம், அப்பதான் நிம்மதியா இருக்க முடியும்.
நிம்மதியா இருப்பியா?
இப்போ நீ லா பாயிண்ட்
அந்த பையனுக்கு நிம்மதி. அதத்தான் சொன்னேன், இவன் போயிட்டா கல்யாணி பேயும் போயிடும்.
என்னடா லாஜிக் இது? ஒரு இலவும் இல்ல. போற முப்பதாயிரம் பேர் சுடுறாங்க.
அவனுக்கு தான் இப்ப யாருமே இல்லையே.
அத்தை, அவனுக்கு குடும்பம்னு நம்ம எல்லாரும் இருக்கோம்.
அப்ப நீ சப்போர்ட் பண்ற டீம் தோத்துருச்சு. அப்படி இல்லங்க, அத மறைக்கிறதுக்கு ஜெயிச்சு தலையே வலிக்குது.
ஏய், அவன் என்ன இந்த குடும்பத்து பையனா?
ஆமா, அவன் இந்த குடும்பத்து பையன்தான். யாரு கேட்டு கிருஷ தத்தெடுக்கணும்னு முடிவெடுத்தீங்க?
நம்ம புள்ளையா கிருஷ தத்தெடுத்து வளர்க்கலாம்.
நான் எடுத்துக்க முடியுமா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும்
எடுத்தீங்க.
நம்ம புள்ளையா கிருஷ தத்தெடுத்து வளர்க்கலாம்.
என் விருப்பத்தை கேட்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லல்ல?
நான் நம்ப மாட்டேன்.
உனக்கு வேலை வெட்டி இல்ல இல்ல நெட்ஃபிளிக்ஸ்ல தான்.
முடியாது. அதுக்கும் நான் பாப்பனா?
கிருஷ நம்மளால தத்தெடுக்க முடியாது.
நான் மும்பைல இருக்கிற என் கசின் கிட்ட பேசிட்டேன், அவனும் ஓகே
போட மாட்டேங்கிறான். நான் போறேன்டா, இந்த ஊரை விட்டே போறேன்டா. டேய்
திரு சொல்லிட்டான்.
அப்ப உடனே அனுப்பிடலாம்ல?
நீங்க ஓகே சொன்னா இன்னைக்கே கூட அனுப்பிச்சிடலாம் சார்.
வெளியே போயிரு நீ, வெளியே போயிரு நீ.
இந்த பொண்ணு யார பத்தி சொல்றா?
அதான் அந்த கிருஷ்மா.
ஏன் மாப்ள டென்ஷன் ஆகுற நீனு?
டென்ஷன் ஆகலடா, கையில எடுங்கடா.
அவ்வளவுதான், அடிக்ஷன் ஆயிடுச்சு.